இங்க பாரு, நான் சொல்ல போற ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனமா எழுதிக்க. அப்புறம் ராத்திரி எல்லாம் உட்காந்து நான் சொன்னதெல்லாம் திரும்ப திரும்ப படி. நாளைக்கு சமையல் கட்டுக்குள்ள எல்லாம் புக்கை கொண்டு வரக்கூடாது.
சரிங்க அத்தை.
ஆ சரி, இப்ப ஆரம்பிக்கலாம். ஆ எல்லாத்துக்கும் முன்னாடி கீரையை எடுத்து அதை நல்லா துண்டு துண்டா பிச்சு வச்சுக்கணும். அப்புறம் அதை சின்ன சின்னதா வெட்டிக்கணும். இங்க பாரு, பருப்பு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் அதை இதுல போட்டுடணும்.
ம் சரிங்க அத்தை.
எழுதிக்கிட்டியா? ஆ அப்புறம் எல்லாத்த விட முக்கியமான விஷயம், பருப்புல ஜீரகம் சேர்த்துக்கிறதுக்கு மறக்காத. நான் எவ்வளவு போடுறேன்னு பாத்துக்க. இங்க பாரு, நல்லா பாத்துக்கோ.
இந்த சந்தியா இருக்காங்களே, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனையில மாட்டுறாங்க? ஒரே நாள்ல இத்தனை விஷயத்தை எப்படி கத்துக்க முடியும்? மாச கணக்காகிற விஷயத்தை இவங்க.
இங்க பாரு சந்தியா, எழுதிக்கிட்டு இருந்தா போதாது, இங்கேயும் கொஞ்சம் பாரு. பாரு, இதை எடுத்து அப்படியே இதுல ஊத்திரணும். பார்த்தல நல்ல வாசனை வருது. தாளிச்சு கொட்டும் போது இந்த மாதிரி நல்ல வாசனை வரணும். எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ பச்சை மிளகா ஊறுகாய் செய்யலாம்.
இது வேற பண்ண போறாங்க.
இத பாரு சந்தியா, நல்லா பாத்துக்கோ. இத இந்த மாதிரி இப்படி நடுவுல வெட்டணும்.
ஐயோ சந்தியா, பச்சை மிளகால கையை வச்சீங்கன்னா எரியும்.
என் சரோஜா இருக்காளே, பெரிய மாஸ்டர் அம்மா தான். அம்மா டிவில என்னமோ சொல்லுவாங்களே, ஆ மாஸ்டர் செஃப் தான் இவ. என்ன சூப்பரா சமைக்கிறா.
இங்க பாரு, சமையல் கட்டுல வேலை பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன காயங்கள்லாம் ஏற்படும். ஆனா உங்க கவனம் எப்பவும் ஸ்டவ் மேலதான் இருக்கணும். கை எரிஞ்சாலும் கண்டுக்க கூடாது. இல்லைன்னா சமையல் மொத்தமும் கெட்டு போயிடும்.
சரிங்க அத்தை.
ஆண்டவா ராமா, ஏன் தான் என்ன இப்படி படுத்துறியோன்னு தெரியல.
என் சரோஜா கொஞ்சம் கடுமையா தான் இருப்பா, இருந்தாலும் ரொம்ப மோசம் இல்ல.
இத பாரு, இப்ப இதுக்குள்ள மசாலா வைக்கணும். இந்த பச்சை மிளகாவை எடுத்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் இதுக்குள்ள போடணும், சரியா? இப்போ இதே மாதிரி நீயும் செய்ய ஆரம்பி.
போலீஸ் ட்ரெயினுக்கு போகிறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் மட்டும்தான் மிச்சம் இருக்கு சந்தியா. அதுக்கு தேவையான விஷயத்தை பண்ணாமல் எதுக்கு இந்த அனாவசியமான வேலை உங்களுக்கு?
பச்சை பருப்பு அல்வா செய்யும் போது முக்கியமான ஒரு விஷயத்த கவனிக்கணும். முதல்ல இத பாரு. எல்லாத்தையும் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாச்சு, நல்லா ஞாபகம் இருக்குல்ல? ஆ, இங்க பாரு, போலீஸ் ஆபீசர் பரீட்சை நடந்தப்ப கூட நீ அந்த மாதிரி தானே படிச்ச? ஆ?
ஆமாங்க அத்தை.
ஆமா சந்தியா, நாளைக்கு நம்ம மொத்த குடும்பத்தோட மானமும் மரியாதையும் உன் கையில தாமா இருக்கு.
அத்தை, நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன். நீங்களே பாருங்க, நாளைக்கு பெரியத்த நம்ம மேல எந்த குறையும் சொல்லவே மாட்டாங்க.
உன் மேல எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு சந்தியா, நிறையவே நம்பிக்கை இருக்கு. ஆனா அது மத்த வேலைங்கள்ல. ஆனா இது சமையல் வேலையாச்சே, அதான் எனக்கு நம்பிக்கையே வரல.
என்னால செய்ய முடியாத, நீங்களே வேணா பாருங்க.
நீ இத கண்டிப்பா நல்லா செய்வேன்னு நான் நம்புறேன். எல்லாம் எழுதிக்கிட்டல?
ஆ, எழுதிக்கிட்டேன் அத்தை.
ஆ, இப்ப மக்காச்சோள மாவுல சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன்.
மக்காச்சோள மாவு இது அவ்வளவு சுலபம் கிடையாதே. சரோஜா வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ இந்த சப்பாத்தி அவ ஒழுங்கா பண்ணவே இல்லை.